பிரியமானவர்களே, ஒன்று நாளாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்திலிருந்து வினாக்களையும் விடைகளையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். ஒன்று, தாவீது தேவனுடைய ஆலயத்தை கட்டுகிறதற்காக யாரை ஏற்படுத்தினான்? கல்லுகளை பணிப்படுத்தும் கல் தச்சர். இரண்டு, தாவீது வாசல்களின் கதவுகளுக்கு வேண்டிய ஆணிகளுக்கும் கீல்களுக்கும் எதை சம்பாதித்தான்? இரும்பு, வெண்கலம், கேதுருமரம். மூன்று, தாவீது தன் மகன் சாலமோனை அழைத்து தனக்கு இருந்த விருப்பம் என்ன என்பதை தெரிவித்தான். கர்த்தருக்கு ஆலயம் கட்டுவது. நான்கு, சாலமோனின் நாட்களில் இஸ்ரவேலின் மேல் கர்த்தர் எதை அருளுவேன் என்றார்? சமாதானமும் அமெரிக்கையும். ஐந்து, இஸ்ரவேலை ஆளும் சாலமோனிடத்தில் எதை நிலைப்படுத்துவதாக கர்த்தர் கூறினார்? இராஜாங்கத்தின் சிங்காசனத்தை. ஆறு, சாலமோன் எதை கட்டும்படி கர்த்தர் அவனோடே கூட இருப்பாராக என்று தாவீது கூறினான்? கர்த்தரின் ஆலயத்தை. ஏழு, கர்த்தரின் நியாயப்பிரமாணத்தை கைக்கொண்டு இஸ்ரவேலை ஆள்வதற்கு கர்த்தர் எதை அருளுவார்? ஞானமும் உணர்வும். எட்டு, எதை செய்வதற்கு சாலமோன் கவனமாயிருந்தால் பாக்கியவானாயிருப்பான்? கர்த்தரின் நியமங்கள் நியாயங்கள். ஒன்பது, தாவீது தன் சிறுமையிலே கர்த்தருடைய ஆலயத்திற்காக சேமித்து வைத்த பொன் வெள்ளி எவ்வளவு? ஒரு லட்சம் தாலந்து பொன், பத்து லட்சம் தாலந்து வெள்ளி. பத்து, கர்த்தரை தேடுகிறதற்கு எதை நேராக்கும்படி கூறினான்? இருதயம், ஆத்துமா. பிரியமானவர்களே, வருகிற வாரம் ஒன்று நாளாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்திலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.